தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு சோகமான நிகழ்வில் தான் நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். காஷ்மீர் தாக்குதல், அதை பற்றி பல விஷயங்கள் நிறையா பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உலக நாடுகள் பெரிய அளவுக்கு அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள், வருத்தங்களை தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு பெரும் துயர சம்பவமாக இருக்கிறது. மிக குறிப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள், இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுபோக இந்த நாட்டுடைய ஒரு உயர்தர சுற்றுலா தலமாக இருக்கக்கூடியது தான் காஷ்மீர். உலகத்தில் பெரிய அளவு கொஞ்சம் காஸ்ட்லியான சுற்றுலாத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள், சுவிட்சர்லாந்து அப்படிங்கலாம் சொல்லுவாங்க. சுவிட்சர்லாந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான நகரம், அது ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலம். அந்த சுவிட்சர்லாந்தை ஒரு குறைந்த செலவில் பார்க்கணும் அப்படின்னா அதுதான் காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு காஷ்மீர் வந்து ஒரு ஒரு மிக மிக அழகான உலகத்தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலாத்தலம். அந்த சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துவதற்காக பல முயற்சிகளை இந்திய அரசு செய்தாலும் சில தீவிரவாத தாக்குதல், சில பயங்கரவாத தாக்குதலால் அந்த சுற்றுலாத்தலம் பின்னடைவை சந்தித்து கொண்டே இருக்கிறது. அத்தகைய ஒரு பின்னடைவு தான் இப்போ நடந்த அந்த ப pahalgam தாக்குதல். இதை பலரும் பலவிதமாக ஆய்வு செய்கிறார்கள், பலரும் இதற்குள்ள அரசியலை தேடுகிறார்கள், எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதையும் நம்ம பார்ப்போம் இந்த காணொலியில். அதை தொடங்குவதற்கு முன்பு இதில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களை பிரிந்து வாடும் உறவினர்களுக்கும் நாம் அனுதாபங்களை தவிர்த்து வேறு எதையுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அப்பாவி மக்கள் இறப்பு இல்லை அப்பாவி மக்களுடைய பாதிப்பு என்பது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அதை நாம் சரி செய்துவிட இல்லை சரி சொல்லிவிட முடியாது. அத்தகைய ஒரு பாதிப்பை சந்தித்த இனத்தை சார்ந்தவர்களால் அதை சொல்கிறோம். போர்னால எத்தகைய இழப்பு ஏற்படும், தீவிரவாத தாக்குதல்களால் என்ன மாதிரியான பின்னடைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற எல்லாத்திற்கையும் நம்ம கண்முன்னாக பார்த்த சமூகம் தான் தமிழ் சமூகம். கோயம்புத்தூரில் நடந்த குண்டுவெடிப்புகளாக இருக்கட்டும், அதில் அந்த தீவிரவாத தாக்குதலுடைய தன்மை எத்தகையதுங்கிறத தமிழர்கள் உணர்ந்திருக்கிறோம். சாமானியர்கள் கடைக்கு போய் பொருட்கள் வாங்க சென்ற பெண்கள், குழந்தைகள் அவங்கெல்லாம் இறந்தாங்க. அந்த கடையுடைய பை, அந்த பைக்குள்ளே வந்து வெடிகுண்டு வச்சுருந்தாங்க. அந்த அதுதான் அது தீவிரவாத தாக்குதலோட தன்மை. இந்த நேரம் நாம் இறக்கப் போகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த நேரம் நமக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தல் வருங்கிறது நமக்கு தெரியாது. அச்சுறுத்தல் வராது, இது ஒரு பாதுகாப்பான சூழல் அப்படிங்கிறத நம்பி போகக்கூடிய இடத்துல அத்தகைய ஒரு அச்சுறுத்தல் வரும் பொழுது அதை எதிர்கொள்வது ரொம்ப ரொம்ப கடினம். இந்த இடத்துல ஒரு ஆபத்துன்னு நீங்கள் உணர்வோடு நீங்கள் போனீங்க, அப்போ ஆபத்து வருது அப்படின்னா அதை சமாளித்து கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், திருமணமாகி ஆறு நாட்கள், எல்லா திருமணமான தம்பதியினர்களும் அந்த தேனிலவு அப்படிங்கிற ஒரு இதற்கு போவாங்க. ஒரு ஊர்களுக்கு போயிட்டு அவங்க அவங்களுடைய அந்த திருமணமான அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், ஒரு உறவு ஏற்படுத்தி கொள்வதற்காக அந்த மாதிரியான தனிமையான இடங்களுக்கு சென்று அவர்கள் பேசிக்கொள்வார்கள், பழகிக்கொள்வார்கள். அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எத்தனையோ ஆசைகளை சுமந்து அவங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்ட நினைவுகள் என்பது அந்த தேனிலவு காலகட்டத்தில் தான் இருக்கும். நம்மளே சொல்லுவோம் ஹனிமூன் பீரியட் அப்படிம்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது ஒரு சின்ன ஹனிமூன் பீரியட் அப்படிம்பாங்க. அந்த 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 அளவுக்கு அது ஒரு உற்சாகமான ஒரு காலம். அந்த உற்சாகமான காலத்தையே இப்போ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு நரக காலமாக மாறி இருக்கு. அந்த காட்சிகள், அந்த துவக்கில் சுடப்பட்டு அந்த திருமணமான அந்த தம்பதி, அவர் ஒரு கடற்படை வீரரும் கூட, நேவியில் இருந்தவரும் கூட, அவர் இறந்து கிடக்கக்கூடிய அந்த காட்சிகள், அவருடைய மனைவி அவருக்கு அருகாமையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள், அவங்களும் சிறுவர்கள் தான், அதாவது சிறிய வயதுடையவர்கள் தான், இளைய இளையவர்கள் தான். அவங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய துக்கத்தையும் துயரத்தையும் தாங்கக்கூடிய தன்மை கொண்டவர்களா அப்படின்னா இல்லை. ஆனால் அந்த துயரம் என்பது அவர்களுக்கு நடந்தேறி இருக்கிறது. இதை சுட்டவன், அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்தியவன், அவன் தெரிந்து இதை செய்கிறானானா தெரியல. ஏன்னா இதை செய்யும் பொழுது அவனுடைய உளவியல் என்ன? ஒரு திருமணமான தம்பதிகள், அவங்க புதுமண தம்பதிகள், அவங்கள கொன்று என்ன சட்டத்தையோ என்ன உணர்வையோ இல்லை என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையோ அவன் சொல்ல போகிறான்? எதுவும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த தீவிரவாத சிந்தனை என்பதோ இல்லை தீவிரவாத செயல் சிந்தனைகள் எல்லாமே இது மனிதத்திற்கு அப்பாற்பட்டது. இது மனித சிந்தனையே அல்ல, இது ஒரு மிருகத்தனமான சிந்தனை. அடுத்தவர்களுக்கு வலியும் வேதனையும் கொடுத்து நான் வந்து என்னுடைய விஷயங்களை நிலைநாட்டிக் கொள்வேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு சிந்தனை. இத்தகைய சிந்தனை என்பது இந்த இந்த உலகத்தில் மனித மிருகங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. சரி, இதை இப்போ எப்படி நம்ம அணுகிறோம்? இந்த தீவிரவாத செயல்களை தடுக்கணும் அப்படிங்கிறது யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. ஆனால் அதை எப்படி தடுக்கிறதுக்கு முயற்சிக்க போகிறோம்? அப்போ தீவிரவாதம், அந்த தீவிரவாத சிந்தனை என் இதை எப்படி ஒழிக்கணும் அப்படின்னா, மக்களை அவர்களுடைய தேவைகளையும் மக்களுடைய உணர்வுகளையும் மதிப்பளிப்பதன் மூலமாகத்தான் இந்த தீவிரவாத சிந்தனையிலிருந்து அகற்ற முடியும். அதற்கு உலக நாடுகள் ஏதாவது முன்னெடுப்பு எடுத்திருக்காங்களா இது வரைக்கும் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஒவ்வொரு முறையும் தீவிரவாதத்தை இவர்கள் ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலியமாக, ஒரு ஆயுதத்தின் மூலமாகத்தான், அதாவது நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியாது. இது இதுதான் அதோடைய பேசிக். ஒரு நெருப்பு எரியுதுன்னா அதை நெருப்பை கொண்டு அணைக்க முடியாது, அதுக்கு நீரை தான் ஊற்றணும். அதுபோல் இந்த தீவிரவாதம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது அந்த தீவிரவாதம்ங்கிறது ஒரு அதிருப்தினால, ஒரு ஒரு ஆக்ரோஷமான உணர்வினால வெளிப்படுத்தப்படக்கூடிய தன்மை தான் தீவிரவாதம். அப்போ அந்த ஆக்ரோஷ உணர்வு அவனுக்கு எங்கிருந்து வருது? அதை சரி செய்வதற்கு நம்ம என்ன முன்னெடு நடவடிக்கைகள் எடுக்கணும்? இதைத்தான் நம் அரசாங்கமும் நாமும் செய்யணும். ஆனால் அதை நம்ம செய்கிறோமா? ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறமும் அதை நாம் செய்கிறோமா? இல்லை அதை சார்ந்த சிந்தனைகளை நாம் சிந்திக்கிறோமானா ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இருக்கு.
உங்களுக்கு முன்னாடியே நன்றாக தெரியும், புல்வாமா தாக்குதல், இராணுவ வீரர்கள்லாம் இறந்தாங்க, ஒரு பாலம் என்பது வெடித்து சிதறடிக்கப்பட்டு அந்த உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதற்கப்புறம் இந்திய அரசு வந்து ஒரு பெரிய நடவடிக்கையாக நாங்கள் தீவிரவாதத்தை ஒழித்தே தீர்வோம் அப்படிங்கிற பேரில் பாகிஸ்தானில் போய் குண்டுகளை போட்டார்கள், ஒரு பெரிய தாக்குதலை நடத்தினார்கள், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் நடந்த நடவடிக்கைகள் தெரியும். அங்கே ஒரு இராணுவ வீரர் சிக்கி கொண்டார், அப்புறம் அவரை வந்து பாகிஸ்தான் வந்து இந்திய அரசிடம் ஒப்படைத்தது. இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே தெரியும். இப்போ அந்த தாக்குதலால் ஏதாவது பாடத்தை யாராவது கற்றுக்கொண்டார்களா? இல்லை. திரும்ப தீவிரவாத தாக்குதல் என்பது இந்தியாவுக்குள் நடக்கிறது. அப்போ இங்கே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதலை எதிர்ப்பதற்கு ஆயுதமேந்திய செயல்பாடுகள் ஒருபோதும் தீர்வை தராது. அது நம் அவங்கள நம்ம அடிச்சிட்டாங்க, நம்ம திரும்ப அவங்கள அடிச்சிட்டோம்னு நம்மளுடைய கோபத்தை சரி செய்து கொள்ளலாம். ஒரு கண்ணனை குத்திட்டான், அவன் கண்ணை நம்ம குத்தணும் அப்படிங்கிறது தான் அதோடைய விஷயமே ஒழிய அது தீவிரவாதத்தை ஒழிக்காது. அப்போ தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அன்பு தான், அன்பு தான் ஒரே வழி, சம உரிமை தான் ஒரே வழி, அந்த மக்களுடைய குறைகளை கண்டறிந்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்வது தான் ஒரே வழி. ஏங்க மக்கள் மக்கள்ங்கிறீங்க, அவங்க தீவிரவாதிகள் தானேனா? ஆமாம், தீவிரவாதிகள் வேற, மக்கள் வேற. ஆனால் இன்னைக்கு உளவியல், இந்திய மக்களோட உளவியல் என்ன? காஷ்மீரை சார்ந்த அனைத்து நபர்களும் தீவிரவாதிகள்ங்கிற உளவியல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஊடகத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது. எப்படி என்னங்க அப்படி சொன்னாங்கன்னா, பாருங்க, ஒரு தீவிரவாதி எல்லை கடந்து இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுகளை எல்லாம் மீறி காடுகள் வழியாக வந்து அவங்க, அதுவும் என்ன சொல்றாங்கன்னா இராணுவ உடையிலே தான் வந்தாங்கங்கிறாங்க. அவர்கள் இராணுவ உடை உடுத்தியிருந்தார்கள். இராணுவ உடைனா ஒரு ஒரு அந்த அந்த கேமஃப்ளாஜ் என்று சொல்லக்கூடிய அந்த உடை. அப்போ அவங்கள தூரத்துலேருந்து பார்த்தாவே தெரியும் அவங்க ஏதோ இராணுவ சார்ந்த ஒரு ஆயுதம் ஏந்திய நபர்கள் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி கேமஃப்ளாஜ்டு ட்ரெஸ்ஸை போட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஊடகங்கள் சொல்றது, இராணுவ தரப்புலேருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவரெல்லாம் கடந்து உள்ளே வந்து ஒரு தாக்குதலை நடத்தி விட்டு சென்று விட்டார்கள் அவர்கள். அந்த தாக்குதல் நேரம் அப்படிங்கிறது சொல்லப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த தாக்குதல் என்பது நடந்திருக்கிறது. அதுலேயும் அவங்க வந்திருக்காங்க, வந்து துப்பாக்கிகளை பயன்படுத்தி ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களோட எல்லாருமே கையில் துப்பாக்கிகள், துவக்குகள், ஏகே ஃபார்ட்டி செவன் போன்ற ஆயுதங்கள் வச்சுருந்துருக்காங்க. அவங்க எல்லாரும் அங்கேருந்த பொதுமக்கள், அங்கேருந்த அந்த டூரிஸ்ட், அங்கேருந்த வந்திருந்த நபர்கள், சுற்றுலா பயணிகள் எல்லாத்தையுமே வந்து சுற்றி வளைச்சு மிரட்டி இருக்கிறார்கள். என்ன மிரட்டி இருக்கிறாங்கன்னா, பெண்களை தனியாகவும் ஆண்களை தனியாகவும் அப்படின்னு சொல்லி பிரித்திருக்கிறார்கள். பிரித்து விட்டு ஆண்களை எல்லாம் சுட்டிருக்கிறார்கள். அது பாயிண்ட் பிளாங்க் என்று சொல்லக்கூடிய அருகாமையில் வைத்து சொல், தூரத்திலிருந்து சுடுறது இல்லை, அருகாமையில் வச்சு நிப்பாட்டி சுடுறது. அந்த மாதிரி பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே பெண்கள்லாம் வந்துட்டு என்ன ஏன் அப்படின்னு கதறும் பொழுது, போய் சொல்லுங்க உங்க மோடி கிட்ட, இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதாக தகவல்கள் ஊடகத்திலிருந்து வருகிறது. இதெல்லாம் நடந்ததா என்னன்னு தெரியாது, ஊடக செய்திகள் இதை நம்ம சொல்கிறோம். அப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவும் செய்து உள்ளே வந்து அவர்கள் சுற்றி வளைத்து சுற்றி இருக்கிறார்கள். இதில் இந்திய இராணுவம் எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியல, இந்தியாவுடைய கண்காணிப்பு படைகள் எங்கே போச்சுன்னு தெரியல, இந்தியாவுடைய கட்டுக்கோப்பான அந்த ஒரு உயர்தர கருவிகள் கொண்ட இராணுவ படைகள்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் இதை முடித்து விட்டு அவர்கள் சுற்றிவிட்டு கொலை செய்து விட்டு சென்று விட்டார்கள். அதற்கப்புறம் கேமராக்கள் வந்து விடுகிறது, அதற்கப்புறம் எல்லாமே வந்துடுது. அது வரைக்கும் கேமராக்கள் எங்கே போச்சுன்னு தெரியல. ஏன்னா இந்த காட்சிகள் பதிவாக்கப்படலை. இது நடக்குது, இது ஒரு சுற்றுலாத்தலத்தில் நடக்குது. சுற்றுலாத்தலத்துக்கு போகக்கூடிய இன்றைய தலைமுறை சுற்றுலாத்தலத்துக்கு போகிற அத்தனை பேரும் கையில் கேமராவோட தான் போவான். கேமரா இல்லாமல் சுற்றுலாத்தலத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் ஒரு காட்சியும் பதிவாகலைங்கிற ஒரு பெரிய சந்தேகம் என்பது உருவாகியிருக்கு. சரி, இதெல்லாம் இவர்கள் பிரித்து இறந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் ஊடகம் வந்து அதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்குது, உணர்வுபூர்வமான நிறைய புகைப்படங்கள் வருது, மக்கள் அழுகிறார்கள், கதறுகிறார்கள். ஒரு செய்தி வருகிறது. என்ன செய்தினா, அந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் காஷ்மீர் மக்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவுது. உள்ள இருக்க லோக்கல் சப்போர்ட் இல்லாமல், லோக்கல் கைடன்ஸ் இல்லாமல், அந்த உள் உள்ளூர்காரங்களுடைய ஒத்திசைவு இல்லாமல் இந்த தாக்குதல் நடத்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற தகவல்கள் கசியுது. அதை வந்து ஊடகங்கள்லாம் சொல்றாங்க. அப்புறம் அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஒரு பெரிய தாக்குதலை இந்தியா செய்யும்னு சொல்றாங்க. கட்டாயம் பழிவாங்கப்படுவீர்கள் என்று அரசாங்கம் அறிவிக்கிறதுக்கு. லஷ்கர் தொய்பாவை சார்ந்த ஏதோ ஒரு கிளை அமைப்பு வந்து அதை செய்ததாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள்னு ஒரு தகவல். நான் இன்னைக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் மற்றொரு தகவல், லஷ்கர் தொய்பாவை சார்ந்த ஒரு தளபதி வந்து இதை நாங்கள் செய்யவில்லை என்று மறுத்திருக்கிறார். ஸோ இப்போ இது இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கு. இப்போ இந்த தகவல்கள்லாம் இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாக இவர்கள் சொல்லக்கூடிய நடவடிக்கை என்னன்னா, அந்த லோக்கல் சப்போர்ட், அதாவது அந்த ஊர்க்காரங்க, அந்த பகுதி மக்கள் இந்த தீவிரவாதிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஸ்லீப்பர் செல்களாக அவர்களுக்கு உதவிகள் செய்திருக்கிறார்கள், அவர்கள் அவர்களுக்கு துப்பு கொடுத்திருக்கிறார்கள், அவர்களோட தொடர்பில் இருந்திருக்கிறார்கள்னு சொல்லி அவங்கள மேலே நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்றாங்க. இதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. இப்போ இந்த நடவடிக்கையில் கண்டிப்பாக அந்த பகுதியை சார்ந்த மக்கள் பாதிப்புக்குள்ளாவாங்க. ஏன்னா யாருன்னு தெரியாது, யார் துப்பு கொடுத்தான்னு தெரியாது. இந்த துப்பு யார் கொடுத்தாங்கிறத எப்படி விசாரிப்பாங்க? நம்ம எத்தனையோ படங்கள்லாம் பார்த்துருக்கோம், இந்த விடுதலை படங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கோம். காவல்துறையோ அதிகார வர்க்கமோ எப்படி விசாரணை நடத்தும், எந்த மாதிரியான விசாரணைகள் நடத்தும்லாம் நமக்கு தெரியும். தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருப்போம். அதான் நம்மளுடைய மனித குணம். அப்போ அந்த மாதிரி விசாரணை நடத்தும் பொழுது அவர்களுக்கு இந்திய நாட்டின் மீதும் இந்திய கொடியின் மீதும் இந்திய மக்களின் மீதும் பேரன்பும் பெரும் பாசமும் ஏற்படும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி விசாரணை நடத்தும் போது இந்த நாட்டுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து விசாரிப்பாங்க. சின்ன குழந்தைகள்னு பார்க்காம விசாரிப்பாங்க, எல்லாரும் விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு அன்பு, அந்த அந்த அரசாங்கத்தின் மீது ஒரு அன்பும் பாசமும் வரும் அல்லவா? அதனால் அந்த தீவிரவாத நடவடிக்கைகள் எல்லாம் அப்படியே நீர்த்து போயிடும். அது இந்திய அரசின் மீது பற்றும் பாசமும் ஏற்பட்டு அந்த தீவிரவாத நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு ஓரம் வைத்து விடுவார்கள். தீவிரவாத செயல்களில் ஈடுபட மாட்டார்கள், இல்லை தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணை நிற்க மாட்டார்கள். இதுதான் நாம் புரிந்து கொள்றது, இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ நான் கேட்கறது என்னன்னா, ஒரு தாக்குதலை நடத்திய தீவிரவாதி தாக்குதல் நடத்தி விட்டு சென்று விட்டான். அந்த நாலு பேரை பிடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா தெரியல. அந்த சுப்பா துப்பாக்கியில் சுட்டு அஞ்சு பேர் ஆறு பேரும் சொல்றாங்க, அவங்கள பிடிச்சாங்களான்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு தீவிரவாதிகளை கொண்டிருக்காங்க. அந்த தீவிரவாதிகள் யாரு? அந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா? ம் தெரியல. ரெண்டு பேர் கொண்டிருக்காங்க, அந்த ரெண்டு பேர் தீவிரவாதிகள். ஊடகத்தில் செய்திகள் வந்து விட்டது, தாக்குதல் நடத்தி நம்ம சாதிச்சிட்டோம். இப்போ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். என்னன்னா, தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு ஆயுதங்களை பயன்படுத்தினால் தீவிரவாதம் ஒழியாது. மாறாக அறத்தையும் அன்பையும் ஒரு அரசு பயன்படுத்த வேண்டும். அந்த மக்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட கல்வி, அவங்களுடைய சமூக சூழலில் சிக்கல் இல்லாத ஒரு ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொடுத்தால் தீவிரவாத சிந்தனைகள் உருவாகாது. அந்த நேரத்தில் வந்து எவனாவது ஒரு தீவிரவாத சிந்தனையை விதைத்தாலும் அது எடுபடாது. அந்த தீவிரவாத விதைகளை விதைக்கப்படும் பொழுது அந்த விதைகளை தள்ளிவிட வேண்டிய பக்குவத்திற்கு அந்த மண் மாற வேண்டும். அப்போ அந்த மண்ணில் இந்திய உணர்வு இல்லை இந்திய ஒருமைப்பாட்டு உணர்வை உரமாக இடுங்கள். அந்த உணர்வை உரமாக இடுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த நீங்கள் சொல்கிறோம் காந்தி தேசம்ங்கிறோம், அமைதி மார்க்கம்ங்கிறோம், என்னென்னமோ சொல்கிறோம், அவற்றை அவர்களுக்கு காட்டுங்கள். ஆனால் ஏன் நான் ஏன் நான் சொல்கிறேன்னா, காஷ்மீர் அப்படின்னு நீங்கள் ஒரு கண்ணை மூடி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். காஷ்மீர் என்றால் உங்கள் கண்ணுக்கு இந்திய இராணுவம் தான் தெரியும். காஷ்மீர் என்றால் இந்திய இராணுவம் தான். அந்த மலைகளுக்கு நடுவில் இந்திய இராணுவம், இதுதான் உங்களோட பார்வையில் இருக்குது இது வரைக்கும். அதிகப்படியான இராணுவ கட்டமைப்பு, பெரும் பாதுகாப்பெல்லாம் இருக்குது காஷ்மீரில் இன்னைக்கு வரைக்கும். இப்போ நீங்கள் வந்து மற்ற பகுதிகள், இந்தியாவுடைய மற்ற பகுதிகள், மற்ற மாநிலங்கள் அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது காஷ்மீரில் அதிகம்தான் இதெல்லாம். அப்படி இருந்தும் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது வெளியிலிருந்து வருகிறார்கள், நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் வெளியிலிருந்து வருபவர்களை நாம் தண்டிக்கிறோமா அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது அதை விட உள்ளூர் மக்கள் மீது சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு நம்ம பல தண்டனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது தீவிரவாதத்தை நீர்த்து போக செய்யுமா அப்படின்னா ஒருபோதும் நீர்த்து போக செய்யாது. இந்த தீவிரவாத செயல்பாடுகளை பயன்படுத்தி அரசியல் வேணாலும் செய்யலாம். இப்பவே பாருங்க, மதவாத அரசியல் என்பது வேறொன்று தொடங்கிவிட்டது அடுத்த நிமிடம். அதெல்லாம் இதெல்லாம் ஏன் தேர்தல் நேரத்தில் வருகிறது அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையும் இருக்கதான் செய்யுது. ஏன்னா அந்த தீவிரவாதிகளுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குமான்னு என்ன புரியல. ஏன்னா அவர்களுக்கு எதிரான அரசாங்கம் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியுதான். ஆனால் அந்த அரசாங்கத்துக்கு உதவும் விதமாகவே அவங்க நடந்து கொள்கிறார்கள். அவங்க அரசாங்கம் இருக்க காலகட்டத்திலே தாக்குதல் நடத்துறாங்க. அவங்க அரசாங்கம் இருக்க நேரத்திலே பாருங்கள், இஸ்லாமியர்கள்லாம் இப்படி தான் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி நடத்தி கொள்கிறார்கள். இதனால் அந்த அரசாங்கத்திற்கு ஒரு ஆதரவு, அதாவது மக்கள் மத்தியில் அந்த அரசாங்கத்திற்கு ஒரு பேர் ஆதரவு தான் உருவாகுது. அது கூட அந்த முட்டாள்களுக்கு தெரியவில்லை, அந்த தீவிரவாதி முட்டாள்களுக்கு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். இவையெல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது மக்கள் மத்தியில். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, துப்பாக்கியால் சுட்டவன் ஒரு கோழை, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவன் யாரை சுடுகிறான்னா ஒரு இந்திய இராணுவத்தையோ இல்லை ஒரு அதிகாரியோ அப்படி இல்லை, அவன் சுட்டது யாருன்னா அப்பாவி மக்களை. ஸோ அவனை ஒருபோதும் நம்ம வந்து சொல்ல போகிறதில்ல. ஆனால் அவன் சுட்டவனை விட்டுவிட்டு அந்த ஊர்க்காரங்க அவங்க துப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்களில் பேசி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மீது தான் நமக்கு வந்து ஒரு ஒரு கரிசனம் வருகிறது. என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அது காடு, சுற்றி காட்டு பகுதி, அங்கே என்ன துப்பு கொடுக்க முடியும்? அந்த நடுவில் இருக்க வேலி என்பது அங்கே மக்கள் வருகிறார்கள் என்பது ஊருக்கே தெரியும். அது வந்து ஒரு ஒரு காஷ்மீர் டூரிசம்னு சொல்லி நீங்கள் தேடினீங்கன்னாவே அந்த பகுதி வந்து காட்டப்படுது. இப்போ கூட நீங்கள் காஷ்மீர் டூரிசத்துக்கு பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி காட்டுறாங்க அதில். அப்போ அது முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட். ஒரு சில ஊடகவியலாளர்லாம் சொல்கிறனால எட்டு முறை நாங்கள் போயிட்டு வந்திருக்கேன், அப்போ அவரே எட்டு முறை அங்கே போயிட்டு வந்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அது அந்த அளவுக்கு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கிற ஒரு இடம். அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை சுற்றி காடு தான் இருக்குது. அப்போ அந்த பகுதியில் கண்டிப்பாக மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் என்ன துப்பு யார் கொடுத்துருவா? அப்போ இராணுவ கட்டமைப்பு இல்லை இராணுவ பாதுகாப்பு எந்த நேரத்தில் இல்லை அப்படிங்கிறத துப்பு கொடுக்குறாங்களா? அது யார் கொடுக்க முடியும்? இராணுவத்துக்குள் இருக்கக்கூடிய நபர்கள் தானே கொடுக்க முடியும் அந்த மாதிரி துப்பெல்லாம். எந்த நேரத்தில் டியூட்டி இருக்குது, எந்த நேரத்தில் டியூட்டி இல்லைன்ட்டு இதெல்லாம் எப்படி மக்களுக்கு தெரியும்? ஏன்னா அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டவரோ இந்த மாதிரியான ரேடியோ இதெல்லாம் பயன்படுத்தலாம் ரொம்பவே கஷ்டம். ரேடியோ பயன்படுத்த இந்திய ராணுவம் பார்த்துரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அப்போ இது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு குழப்பமாக இருக்குது. இந்த மாதிரியான தாக்குதல்கள், இந்த மாதிரியான தாக்குதலில் பயனற்ற தாக்குதல், இந்த உயிரிழப்புகள் பயனற்றவை, யாருக்குமே பயன் இல்லை. இதில் இந்தியாவுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, அந்த தீவிரவாத இயக்கத்துக்கும் எந்த ஒரு பயனும் இருப்பதாக தெரியல. மாறாக எல்லாத்திற்கும் எதிராகத்தான் இருக்கிறது இதெல்லாம். இறந்தவர்கள் பாவம் அப்பாவிகள், எந்த பயனும் இல்லாத ஒரு தீவிரவாத தாக்குதல், எந்த கோரிக்கையும் இல்லை. இது என்ன கோரிக்கை? ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க சொல்றாங்க லஷ்கர் தொய்பா தான் இந்த தாக்குதல் நடந்துச்சு, என்ன கோரிக்கை முன்னெடுச்சு அந்த தாக்குதல்? அவங்க லஷ்கர் தொய்பா கிளைம் பண்ணல. இப்போ லஷ்கர் தொய்பாவோட கிளை அமைப்புங்கிறாங்க, அந்த கிளை அமைப்பு இது வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அப்போ இதுதான் ஒரு குழப்பமான சூழல்ல இருக்கு. இது போக உலக நாடுகளிலிருந்து பெரிய அளவு ஆதரவு என்பது இந்தியாவுக்கு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல் வந்து த நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ இது இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் அரசு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இந்திய தரப்புலேருந்து முன்வைக்கப்படுகிறது. அது உலக மத்தியில் விவாதத்துக்குரியதாக மாறும். உலக மத்தியில் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஒரு சில நாடுகள் கருத்து சொல்லலாம், இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு சில நாடுகள் கருத்து சொல்லலாம். அது மாதிரி பிரிந்து தான் கருத்து வரும். எந்த ஒரு அரசாங்கமும் தீவிரவாத இயக்கத்தை வளர்த்து விடக்கூடாது. இது நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தீவிரவாத இயக்கத்திற்கு பின்னாலேயும் ஏதாவது ஒரு நாடு இருந்திருக்கு. ஆயுதமேந்திய போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய அத்தனை ஆயுதமேந்திய போராட்ட குழுக்களுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு நாடு தான் இருக்கு. ஏதோ ஒரு நாடு அவர்களுடைய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல ஆயுதத்தை கொடுத்து அவங்கள வளர்த்து விடுவாங்க அவங்களோட தேவைக்காக. அது சில நேரங்களில் அவங்க கூட இப்போ தாலிபான் இருக்குன்னா தாலிபானை வளர்த்து விட்டவன் அமெரிக்கா. இன்னைக்கு தாலிபான்கள்ட்ட ஆப்கானிஸ்தான் இருக்கு. இப்போ இன்னைக்கு கவனிச்சிங்கன்னா தாலிபான்கள் இந்த தாக்குதலை கண்டித்திருக்கிறார்கள். தாலிபான்கள் அரசு, ஆப்கானிஸ்தான் அரசு இந்த காஷ்மீரில் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்திருக்கிறார்கள்.
இது இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தீவிரவாதத்தை ஆயுதத்தை கொண்டு நான் முறியடித்து விட முடியும்னு சிலர் நம்புகிறீங்க. தயவு செஞ்சு அப்படி நம்பாதீங்க. வெளிப்படையாக சொன்னோம்னா, எந்த நாடெல்லாம் தீவிரவாதத்தை ஆயுதத்தை கொண்டு முடிக்கலாம் என்று கிளம்பினார்களோ அத்தனை நாடுகளும் தீவிரவாத சிக்கலில் சிக்குண்டு கிடக்கிறார்கள். அது அதிகப்படுத்தும். வன்முறை என்பது வன்முறைக்கு விதைதான் போடுமே ஒழிய வன்முறை வன்முறையை முறித்து விடாது. திரும்ப திரும்ப அந்த வன்முறை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால ஒரு நியாயமாக நாம் நடுநிலையாக நின்று இந்த வன்முறையை நாம் முடிக்க வேண்டும். அப்ப அன்பையும் அறத்தையும் இந்த மண்ணில் விதைக்க வேண்டும். இதுதான் அதற்கான ஒரே தீர்வு. இழந்த உயிர்கள் மீண்டு வரப்போவதில்லை. மீண்டும் உயிர்கள் இறக்காமல் இருக்க அறத்தையும் அன்பையும் விதைப்போம். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் அத்தனை பேரும் அப்பாவிகள். இதில் கவனிக்கத்தக்க ஒரு நிகழ்வும் நடந்தது. சிலர் இதை வைத்து மதவாத அரசியலை முன்னெடுக்க பார்க்கிறார்கள். மதத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. தீவிரவாதம் என்பது ஒரு உளவியல். எல்லா மதத்திலும் அந்த மதத்தை சார்ந்த தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். எல்லா இனத்திலும் ஒரு இனத்தை சார்ந்த தீவிரவாதிகள் இருப்பார்கள். ஆகவே தீவிரவாத சிந்தனை என்பது வேற, அந்த மதவாத சிந்தனை என்பது வேற. இதில் போட்டு குழப்பிக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்ற உளவியலுக்குள்ளே போய்விடாதீர்கள். அது ஒரு அரசியலுக்கு வேணாலும் பயன்படுமே ஒழிய அது மனிதத்திற்கோ இந்த அடுத்த கட்ட எதிர்காலத்திற்கோ எந்தவித நன்மையும் உருவாக்காது. இதில் கவனிச்சிங்கன்னா இந்த தாக்குதலிலும் கூட ஒரு சக இஸ்லாமியர் இறந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, துப்பாக்கியை கொண்டு தாக்குதல் நடத்த வந்தவர்களுடைய அடையாளத்தை கண்டு கொண்டார் அப்படின்னு ஒரு சிலரும் சொல்கிறாங்க. இல்லை சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து தடுத்தார். இது ரெண்டு செய்திகள் வருகிறது. ஒரு அவரோட அவர் யார் அங்கே துப்பாக்கி எடுத்துகிட்டு வராங்கன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல். மற்றொரு தகவல், அவர் வந்து சக அந்த சுற்றுலா பயணிகளை கொல்வதை தடுக்க சென்றார், துப்பாக்கியை போய் பிடிச்சாரு அப்படின்ட்டு, அதனால அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது ரெண்டு தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. அப் அவ்வாறு இறந்த அந்த குதிரை குதிரை ஓட்டுறவர், அவங்க அந்த அந்த சுற்றுலாத்தலத்தில் குதிரை ஓட்டுறவர், அவர் அவரும் இந்த இந்த தாக்குதலில் தன் உயிரை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் ஒரு இஸ்லாமியர். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தாக்குதல் உள்ளாக்கப்பட்டு இறந்த நபர்கள் மற்றும் அங்கே பாதிப்புக்குள்ளான பெண்களை வந்து உடனடியாக பா பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு சென்றவர்களும் இஸ்லாமியர்கள் தான். அதை அவங்க சொல்கிறாங்க, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு கத்திக்கிட்டே வந்து எங்களை காப்பாற்றிட்டு போனாங்க அப்படின்னு. அதனால் ஒரு மதவாத சிந்தனைக்குள்ளே போய் மோதிராதீங்க, குழம்பிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உணர்வுகள் உணர்வு எழுச்சிகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை மதமாக பார்க்காதீர்கள், தீவிரவாதிகளாக பாருங்கள். அந்த தீவிரவாதத்திற்கு எதிரான குரல்களை உயர்த்துவோம். ஒரு மதத்திற்கு எதிரான குரல்களாக அது இல்லாமல் இருக்கணும். அதுதான் நம்ம சொல்கிறோம்.